இந்தியாவின் துணை ஜனாதிபதி jagdeep dhankhar அவர் நேற்று திடீர்னு ராஜினாமா பண்ணது இந்திய அளவுல ஊடகங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு விவாத பொருளா மாறி இருக்கிறது. மக்களும் இதை பத்தி பேச தொடங்கி இருக்கிறாங்க. எதிர்கட்சிகளும் பல கேள்விகளை மத்திய அரசை நோக்கி எழுப்பியிருக்கிறார்கள். jagdeep dhankhar துணை குடியரசுத் தலைவராக பணியாற்றிய நேரத்திலையும் சரி, அவர் அதுக்கு முன்னாடி வெஸ்ட் பெங்காலோட கவர்னரா இருந்தப்பவும் சரி, அவர் சர்ச்சைக்குரிய ஒரு நபராகவே பார்க்கப்பட்டார். அவர் அதிரடியான நடவடிக்கைகளுக்கு பெயர் பெற்றவர். சொல்லப்போனால் மாநிலங்களவையில் ஒரு சேர்மேனாக அவர் வந்து எதிர்கட்சி உறுப்பினர்களை பேச அனுமதிக்கிறது இல்லை, அவருடைய வரம்பு மீறி செயல்படுறாருன்னு சொல்லி பல முறை எதிர்கட்சி உறுப்பினர்கள் அவருக்கு எதிராக அமளியில் ஈடுபட்டிருக்காங்க. நம்பிக்கையில்லா தீர்மானம் கூட கொண்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு எதிர்கட்சி உறுப்பினர்களுக்கு பிடிக்காத ஒரு நபராக தான் jagdeep dhankhar இருந்தார். ஆனால் நேற்று அவருடைய ராஜினாமாவுக்கு பிறகு இன்னைக்கு அவருக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்களும் எதிர்கட்சி உறுப்பினர்களாக தான் இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இங்கே வருது. திடீர்னு ஏன் வந்து ஒரு மான்சூன் செஷன் அதனுடைய முதல் நாள் அன்னைக்கு வந்து கூட்டத்தில் கலந்துக்கிறாரு, அவர் ஒரு சேர்பர்சனாக இருக்காரு, திடீர்னு பார்த்தா அன்னைக்கு ஈவினிங் அவரோட ரெசிக்னேஷன் வருது. இதுக்கு பின்னாடி வேற ஏதோ நடந்திருக்கு அப்படிங்கிற சந்தேகம் எதிர்கட்சிகளுக்கு வலுவாக எழுந்திருக்கிறது. மக்களும் கூட அப்படிதான் யோசிக்கிறாங்க, என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற கேள்வி வருது. எதனால் அவர் வந்து இந்த ராஜினாமா முடிவை எடுத்தார் அப்படின்னு விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் யார், அவருடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த jagdeep dhankhar 1951 பிறந்தவர். அவருடைய பயணம் அப்படிங்கிறது ஒரு நீண்ட நெடிய பயணம். ராஜஸ்தானினுடைய பார் கவுன்சிலிருந்து இந்தியாவினுடைய உச்சபட்ச ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்டாக பார்க்கப்படக்கூடிய வைஸ் பிரசிடென்ட், துணை ஜனாதிபதி என்கிற நிலைக்கு வந்திருக்கிறார். ஒரு பெரிய ஜேர்னி. இதுக்கு நடுவில் அவர் வந்து பல பொறுப்புகள் இருந்திருக்கிறாரு. அவருடைய மனைவியின் பெயர் டாக்டர் சுதேஷ் தன்கர். இவங்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்காங்க, காம்னா அப்படிங்கிற பேர் அவங்களுக்கு, பெண் குழந்தை. தன்கரை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்சி பிசிக்ஸ் முடிச்சிருக்கிறதாகவும், அதுவும் ஜெய்ப்பூர்ல மகாராஜா காலேஜில் அதை முடிச்சிருக்காரு. அதன் பிறகு சட்டப்படிப்பையும் முடிச்சிருக்காரு ராஜஸ்தான் பல்கலைக்கழகத்தில் 1978-79 இந்த காலகட்டத்தில். சட்டப்படிப்பை முடித்த உடனேயே jagdeep dhankhar பார் கவுன்சிலில் பதிவு பண்றாரு 1979. அவருடைய சொந்த மாநிலத்தில் பணியாற்றிய பிறகு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாரு. அங்கதான் அவர் வந்து நீண்ட காலம் வழக்கறிஞராக பணியாற்றுகிறார். அவர் அட்வொகேட்டா இருந்த அந்த காலகட்டத்தில் அவர் அதிகமாக எந்தெந்த வழக்குகளில் வாதிட்டு இருக்கிறார், எந்தெந்த வழக்குகளை அவர் கையில் எடுத்து பார்த்திருக்கிறார் அப்படின்னா, steel, coal mining, international commercial arbitration இந்த துறைகளில் தான் அதிகமான வழக்குகளை jagdeep dhankhar கையாண்டிருக்கிறார். ஒரு வழக்கறிஞராக அவர் வந்து வழக்கறிஞர் சமூகத்துக்குள்ள மிகவும் பிரபலமான ஒருவராகத்தான் இருந்திருக்கிறார். சுப்ரீம் கோர்ட்ல மட்டும் இல்லாம நாடு முழுவதிலும் இருக்கக்கூடிய பல உயர் நீதிமன்றங்களிலும் ஒரு வழக்கறிஞராக பல முக்கிய வழக்குகளில் இவர் ஆஜராகி இருக்கிறார். மேற்கு வங்கத்தினுடைய ஆளுநராக jagdeep dhankhar நியமிக்கப்பட்ட போது அப்போது முதலமைச்சராக இருந்த மம்தா பானர்ஜியோடு அவருக்கு நேரடியாக பல முறை வந்து மோதல்கள் ஏற்பட்டது அப்படிங்கிறத எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அவர் 2022 வரைக்கும் மேற்கு வங்கத்தினுடைய ஆளுநராக இருந்தார். எப்படி வந்து தமிழ்நாட்டில் RN Ravi மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தினுடைய முடிவுகளை மதிக்காமல் செயல்படுகிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கோ, அதே மாதிரியான குற்றச்சாட்டுகள் jagdeep dhankhar மீதும் வைக்கப்பட்டது. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா jagdeep dhankhar அரசியல் பயணம் இருக்கு இல்லையா, அவர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு, சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர்னு சொல்லி இப்படி பல்வேறு பொறுப்புகளில் அவர் ஏற்கனவே பணியாற்றியிருக்கிறார். முதல் முறையாக 1989 அவர் வந்து மக்களவைக்கு தேர்வு செய்யப்படுகிறார். அதோடு மட்டுமல்லாமல் அப்போது மத்திய அமைச்சரவையிலும் அவர் இடம்பெற்றிருந்தார். 1990லிருந்து 1991 வரைக்கும் பாராளுமன்ற விவகாரங்களுக்கான அமைச்சராகவும் செயல்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அவருடைய அனுபவம் அப்படிங்கிறது மாநில அளவிலையும் சரி மத்திய அரசுலையும் சரி எப்படியெல்லாம் அவர் பணியாற்றியிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். 91 வரைக்கும் மத்திய அமைச்சராக இருந்த அவர் மீண்டும் மாநில அரசியலுக்கு திரும்புறாரு. 1993ல ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய அஜ்மீர் கிஷான்கர் அப்படிங்கிற சட்டப்பேரவை தொகுதியிலிருந்து எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்படுகிறார். எம்எல்ஏவா எம்பியா இருந்தப்ப அந்த மக்கள் பணி மட்டும் இல்லாம சிறப்பு குழுக்கள் அமைப்பாங்க இல்லையா? இப்ப பாராளுமன்றத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய கமிட்டிஸ் இருக்கும். அந்த மாதிரியான குழுக்கள்லையும் அவர் பணியாற்றி இருக்கிறார். மக்கள் பிரதிநிதியா மட்டும் இல்லாம இந்த மாதிரி கமிட்டிலையும் இருந்தது அவருடைய அரசியல் பயணத்துல ரொம்ப முக்கியமான ஒன்றாகவே பார்க்கப்படுது. துணை ஜனாதிபதியா, ஆளுநரா, அதுக்கு முன்னாடி மக்கள் பிரதிநிதியா அவருடைய முகம் என்பது எல்லாருக்குமே தெரியும். பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து ஸ்போர்ட்ஸ்ல வந்து ரொம்ப ஆர்வம். அதனுடைய நீட்சி அவரை வந்து ஒரு பக்கம் அரசியல்ல தீவிரமான பணிகள், இன்னொரு பக்கம் அட்வொகேட் அப்படிங்கிற அவருடைய வேலை, இதெல்லாம் இருந்தாலும் கூட ராஜஸ்தான்ல ஒலிம்பிக் அசோசியேஷனோட தலைவராக இருந்திருக்காரு, ராஜஸ்தான் டென்னிஸ் அசோசியேஷனோட தலைவராகவும் இருந்திருக்காரு. இதெல்லாமே வந்து ஸ்போர்ட்ஸ்ல அவருக்கு இருந்த ஈடுபாடு காரணமாக இந்த பணிகளையும் தன்னை அவர் ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார். நாடாளுமன்றத்தினுடைய மான்சூன் செஷன் நேற்று தான் தொடங்குச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ ராஜ்யசபால மாநிலங்களவையில எதிர்கட்சி உறுப்பினர்கள் ஒரு முக்கியமான நோட்டீஸ் கொடுக்குறாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, ஜஸ்டிஸ் யஷ்வந்த் வர்மா அப்படிங்கிற ஒரு நீதிபதி, அவருடைய வீட்டிலிருந்து கட்டுக்கட்டா பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. அவர் டெல்லி ஹைகோர்ட்ல நீதிபதியாக பணியாற்றியவர். அவருடைய வீட்டில இருந்து கட்டுக்கட்டா பணம் எடுத்த விஷயம் ஊடகங்கள்ல வெளியாச்சு. ரொம்ப பரபரப்பா பேசப்பட்ட விஷயம்தான். அந்த விஷயத்தை பத்தி பார்லிமெண்ட்ல டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து ராஜ்யசபா சேர்மேன் அப்படிங்கிற முறையில ஜெக்தீப் தன்கருக்கு இந்த விஷயத்தை கொண்டு போறாங்க. அவர் என்ன பண்றாருன்னா, எதிர்கட்சி உறுப்பினர்கள் முன்வைத்த அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவோ அதை பண்ணுங்கன்னு சொல்லி அங்க இருக்கிற செக்ரட்டரிக்கு உத்தரவிடுறாரு. இது என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு நீதிபதி வீட்டிலேயே பணம் எடுக்கிறாங்களே, இதை பத்தி விவாதிக்கணும், அவரை வந்து அந்த பதவியிலிருந்து நீக்கம் பண்ணணும் அப்படிங்கிறது எதிர்கட்சி உறுப்பினர்களுடைய கோரிக்கை. jagdeep dhankhar எடுத்த இந்த முடிவு அப்படிங்கிறது மத்திய அரசை கோபப்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எதனால இவர் இப்படி பண்றாரு, இது தேவையில்லாம அரசுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும், நாடாளுமன்றத்துல இதை பத்தி எதிர்கட்சி உறுப்பினர்கள் பேசினாங்க அப்படின்னா அதற்கு பிரதமர் பதில் சொல்ல வேண்டிய நிலை வரும் அப்படிங்கிற காரணங்கள் எல்லாம் பாஜக எம்பிக்கள் தரப்புல சொல்லப்படுது.
அதனால இந்த முடிவை அவர் எடுத்ததில் மத்திய அரசுக்கு ஒரு அதிருப்தி இருக்கிறது. அதனால இந்த விஷயத்த அவருக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. அவருக்கு அந்த ஃபோன் காலில் அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, எதனால நீங்க பண்ணீங்க, உடனே இப்படி ஒரு டிசிஷன் ஏன் எடுத்தீங்க, இது எவ்வளவு ஒரு தவறான முடிவா போகும் தெரியுமா ஆளுங்கட்சிக்கு அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் கேட்டிருக்காங்க. ஆனால் அவர் கோவப்பட்டு பதில் சொன்னதா சொல்றாங்க. நான் என்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் முடிவு எடுத்திருக்கிறேன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேட்டப்போ ஒரு கடுமையான வாக்குவாதம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அவர் வந்து மேலிடத்திலிருந்து வந்த அந்த காலுக்கு உரிய முறையில பதில் சொல்லல. அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான முயற்சி, அவர் மீது அப்படின்னா நேரடியா எந்த நடவடிக்கையும் துணை ஜனாதிபதி மீது எடுக்க முடியாது. ஆனால் ஆளுங்கட்சி தரப்பில் இருந்தே ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அவரை பதவி நீக்கம் செய்வதற்கான முயற்சி மேற்கொள்ளப்படுவதாக அவருக்கு ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லணும். சில மாதங்களுக்கு முன்னாடி தான் எதிர்கட்சி உறுப்பினர்கள் jagdeep dhankhar மீது ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. பட் அதை ஏத்துக்கல, ரத்து பண்ணிட்டாங்க. இப்போ ஆளுங்கட்சியே இதை கொண்டு வருது அப்படின்னா அது அவருக்கு ஒரு இன்சல்ட்டா இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை உணர்ந்துதான் அவராகவே ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இது அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை அப்படின்னாலும் டெல்லியில் இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் சொல்லக்கூடிய தகவல் இது. எந்த அடிப்படையில் சொல்றாங்க அப்படின்னா பாஜக தரப்புல விசாரிக்கிறாங்க, அதே நேரத்தில் அரசு தரப்புலையும் விசாரிச்சு இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனை வாங்கியிருக்காங்க. இல்லைன்னா அவர் வந்து திடீர்னு ராஜினாமா பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அவர் வந்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க சோசியல் மீடியாவில், அவர் ரொம்ப கிளியராக சொல்றாரு,
I will retire at the right time. August 2027, subject to divine intervention.
எப்போ ரிசைன் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அது 2027, அதாவது அவருடைய ஆக்சுவல் டேர்ம் வந்து 27 தான் முடியுது. ஒருவேளை அதுக்கு நடுவில் வந்து ஏதாவது டிவைன் இன்டர்வென்ஷன் இருந்துச்சுன்னா, கடவுள் ஏதாவது சொல்றாரு அப்படின்னா வேற ஏதாவது முடிவெடுக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த வீடியோ வந்து இப்போ நிறைய பேர் ஷேர் பண்றாங்க. அப்படி 2027 வரைக்கும் பணியாற்ற வேண்டும் என்று நினைத்திருந்த அவர் எதனால உடல்நிலையை காரணம் காட்டி தற்போது ராஜினாமா செய்ய வேண்டும், அது உண்மையான காரணமா அப்படிங்கிற கேள்விகளையும் முன்வைக்கிறாங்க. jagdeep dhankhar எழுதிய கடிதத்துல அவர் சொல்லியிருந்த ரீசன் அதுதான், மெடிக்கல் ரீசன்ஸ்க்காக ஓய்வெடுக்க போவதாகவும் அதனால தொடர்ந்து நான் இந்த வேலையை செய்ய முடியாது, என்னுடைய ராஜினாமாவை ஏற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்லி குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்துல பிரதமர், யூனியன் மினிஸ்டர்ஸ், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து அவர் கடிதத்தை எழுதியிருந்தார். இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் இது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு விவாதமாக மாறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. குடியரசு துணைத் தலைவர் jagdeep dhankhar ராஜினாமா செய்தது குறித்து உங்களுடைய கருத்து என்ன? இதுக்கு பின்னாடி உண்மையிலேயே அரசியல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை எதிர்கட்சிகள் தான் இதை தேவையில்லாமல் அரசியல் ஆக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.